Unit 9, இந்த மறுமலர்ச்சி புவியியல் கண்டுபிடிப்புகள் இந்த தலைப்பிலிருந்து நாம் இன்றைய வினாக்களை காண்போம். முதல் கேள்வி, மார்க்கோ போலோ எந்த நாட்டில் பயணம் செய்தார்? எந்த நூற்றாண்டில் பயணம் செய்தார்? மார்க்கோ போலோ இவர் யாருன்னா வெனிஸ் நகர பயணி. இவர் வந்து சீனா, இந்தியா இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து பயணம் செய்திருப்பார். 1298ஆம் ஆண்டு, அதாவது மதுரை தூத்துக்குடி காயல் துறைமுகத்திலிருந்து இத்தாலி வெனிஸ் நகரத்திற்கு பயணம் செய்திருப்பார் கடல் வழியா. அப்போ இவர் எந்த நூற்றாண்டில் பயணம் செய்தார் சீனா, இந்தியா போன்ற நாடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டில் இந்தியாவிற்கு மற்றும் சீனாவிற்கு விஜயம் செய்திருப்பார். யாரு? Marco Polo. அடுத்து இரண்டாவது கேள்வி, 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோப்பிளை எந்த கூட்டம் கைப்பற்றியது? இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் என்ற பகுதியை எந்த கூட்டம் கைப்பற்றியது பார்த்தீங்கன்னா துருக்கியர்கள். துருக்கியர்கள் தான் வந்து இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் என்ற பகுதியை கைப்பற்றியவர்கள். மூன்றாவது கேள்வி, புவியியல் கண்டுபிடிப்புகளுக்கு முக்கிய காரணமாக விளங்கிய யுத்தம் எது? என்ன போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலுவை போர். நான்காவது கேள்வி, எந்த நகரங்களில் ஆசியாவின் விலை உயர்ந்த பொருட்கள் அதிக விலைக்கு விற்கப்பட்டன? எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏ வெனிஸ், ஜெனோவா, மிலன். இந்த நகரங்கள்லாம் வந்து இத்தாலியில இருக்குது. ஐரோப்பிய சந்தையில இத்தாலி பொருட்களை கொண்டு சேர்த்ததுக்கு நடுவில் இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. அப்போ வெனிஸ்ல, ஜெனோவா, மிலன் இந்த நகரங்கள் எல்லாம் வந்து இத்தாலியில மிகப்பெரிய ஒரு பணக்கார வர்க்கம் வந்து உருவானது. இதனால அங்க வந்து மறுமலர்ச்சி தோன்றியது. அடுத்த 5, உலகம் உருண்டையானது, உருண்டை வடிவமானது என்பதை வலியுறுத்திய அறிவாளர் யார்? யார் வந்து இந்த உலகம் வந்து உருண்டையானது அப்படின்ட்டு வலியுறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்பர்நிக்கஸ். அதற்கு முன்பு வரை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா உலகம் வந்து தட்டையானது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. உலகம் உருண்டையானது என்று நிரூபித்தவர் வந்து கோப்பர்நிக்கஸ். இதற்கப்புறம் தான் வந்து இந்த புவியியல் கண்டுபிடிப்புகளில் நாடுகளை தேடி ஒரு முக்கியமான ஒரு நிலையை வந்து அடைய ஆரம்பித்தார்கள். அடுத்த ஆறாவது கேள்வி, புவியியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு முக்கிய உந்து சக்தியாக இருந்த மறுமலர்ச்சி எந்த கண்டத்தில் தொடங்கியது? எங்கன்னா ஐரோப்பா கண்டத்தில் தான் தொடங்கிச்சு. குறிப்பாக இத்தாலியில தான் இந்த மறுமலர்ச்சி என்பது மிக முக்கியமான இதுவாக தொடங்கியது. கலை, அறிவியல், இலக்கியம் இவற்றிலெல்லாம் வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்த ஆரம்பித்தாங்க.
அடுத்த ஏழாவது கேள்வி, மார்க்கோ போலோவின் பயண குறிப்புகள் எந்த நாட்டினரை புதிய இடங்களை தேட தூண்டியது? யாரை தேட தூண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள். ஏன்னா இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் அந்த பகுதியை, அந்த பட்டு வணிக பாதையை வந்து துருக்கியர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் கைப்பற்றியதால் இவங்க வந்து ஒரு புதிய வழியை தேட வேண்டியது இருந்துச்சு. அப்போது இந்த மார்க்கோ போலோவின் பயண குறிப்பு வந்து ஐரோப்பிய நாட்டினரை புதிய இடங்களை தேட தூண்டியது. எட்டாவது கேள்வி, புதிய கடல் வழிகள் தேடலின் முக்கிய நோக்கம் என்ன? புதிய கடல் வழி தேடுறதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகத்தின் வளர்ச்சி தான் வந்து மிக முக்கியமானது. வர்த்தகத்திற்காக தான் வந்து புதிய கடல் வழியை தேட ஆரம்பித்தார்கள். ஏன்னா இத்தாலி வந்து திடீர்னு வந்து அந்த அவங்களோட சந்தையில் இருக்கிற அந்த வாசனை திரவியங்கள் போன்ற பொருட்களோட வாசனை பொருட்களுடைய விலையை ஏற்றியதால் பல மடங்குகள் வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகள் வந்து பாதிக்கப்பட ஆரம்பித்தாங்க. இதனால ஒரு புதிய வழியை கண்டுபிடிப்பதற்கான யோசனை மற்ற ஐரோப்பிய நாடுகளிடம் உதித்தது. 9. சிலுவை போர் எந்த இரண்டு பிராந்தியங்களுக்கு இடையே வணிக தொடர்பு ஏற்படுத்தியது? எந்த இதுக்கு இதே பார்த்தீங்கன்னா ஆசியா மற்றும் ஐரோப்பாவிடையே வணிக தொடர்பை ஏற்படுத்தியது. எந்த போர்னு பார்த்தீங்கன்னா சிலுவை போர். 10வது கேள்வி, புவியியல் கண்டுபிடிப்புகளுக்கு முக்கிய காரணமாக அமைந்த வர்த்தக பொருட்களில் ஒன்று எது? எந்த பொருளை நம்ம கண்ண மூடின்னு அடிக்கலாம்? வாசனை பொருட்கள், மிளகு, ஏலக்காய், லவங்கம், இந்த மாதிரி வாசனை பொருட்களுக்கு தான் வந்து ஐரோப்பியா கண்டத்தில் ஒரு பெரும் வரவேற்பு இருந்தது. இந்த பொருட்களுக்காக தான் வந்து புவியியல் கண்டுபிடிப்புகள் ஒரு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. ப்ளஸ் 1453ஆம் ஆண்டு துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றியதால் அந்த பாதை அடைக்கப்பட்டதால் வேறு பாதையில் வந்து வணிகம் செய்வதற்காக புதிய கண்டுபிடிப்புகள் தோன்ற ஆரம்பித்தன. அதனால் நடந்த விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய கண்டங்கள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்த மாதிரி கண்டங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டன. நன்றி. மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. ஒன்றாவது கேள்வி, புதிய கடல் வழி கண்டுபிடிப்பதற்கு முதன்மையான காரணமாக இருந்தது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய இடங்களை கண்டுபிடிக்கும் விருப்பம். புதிய இடங்களை கண்டுபிடிக்க விருப்பம், இதுதான் வந்து புதிய கடல் வழி கண்டுபிடிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. ஏன்னா உலகம் உருண்டையானது, திரும்பி ஒரு இடத்துல இருந்து கிளம்புனா அதே இடத்திற்கு மறுபடியும் வரலாம் என்று நிரூபிக்கப்பட்டது. அதுதான் வந்து புதிய கடல் வழி கண்டுபிடிப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. இரண்டாவது கேள்வி, திசை காட்டும் கருவியின் முக்கிய பங்கு என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய தேசங்களை கண்டுபிடிக்க உதவியது, திசை காட்ட உதவியது. காந்தமானது திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தப்பட்டது. வடக்கு தெற்கு பகுதியை தான் வந்து இந்த காந்தகம் காட்டும்.
மூன்றாவது கேள்வி, போர்ச்சுகல் இளவரசர் ஹென்றி எந்த காரணத்திற்காக பிரபலமாக காணப்பட்டார்? எதுனா இந்த புதிய கடல் வழிகளை ஆராய்ச்சி செய்வதற்காக. அதனால் அவர் மாலுமி ஹென்றி என்றும் அழைக்கப்பட்டார். நான்காவது கேள்வி, ஹென்றி எந்த அமைப்பை தொடங்கினார்? எந்த அமைப்பை ஹென்றி என்பவர் தொடங்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா மாலுமி ஹென்றி பயிற்சி பள்ளி. இந்த பயிற்சி பள்ளியில தான் வந்து என்ன பண்றாரு, கடல் சார்ந்த பயிற்சிகளை எல்லாம் வந்து வழங்குறாரு. யார்? போர்ச்சுகல் இளவரசர் ஹென்றி. ஆரம்பத்தில் ஐரோப்பியா கண்டத்தில் இத்தாலிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு போர்ச்சுகலும் ஸ்பெயினும் வலுப்பெற்று புதிய நாடுகளை கண்டுபிடிக்க ஆயத்தமாகின. இவங்களுக்கு அப்புறம் தான் பிரான்ஸ், இங்கிலாந்து வந்து நாட்டை பிடிப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஆரம்பத்தில் போர்ச்சுகலும் ஸ்பெயினும் தான் முக்கிய காரணமாக இருப்பார்கள். ஐந்தாவது கேள்வி, சமய பரப்பாளர்கள் எந்த நோக்கத்துடன் கடல் வழி பயணங்களில் ஈடுபட்டனர்? இது ஏ பிரதேசங்களை காண, புதிய பிரதேசங்களை காண, வர்த்தகத்தை வளர்க்க, மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற, புதிய தொழில்நுட்பங்களை பரப்ப. மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற. ஆனால் ஆரம்ப கால நோக்கங்கள் வந்து இது கிடையாது. சமய பரப்பாளர்கள் வந்து மதத்தை பரப்புவதற்காக அவங்க கடல் வழி பயணத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஆனாலும் அவங்களுடைய ஒரு இது வந்து அந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு அப்படின்ட்டு இது. ஆனால் முதன்மையான நோக்கமாக இது இருந்திருக்க வாய்ப்பில்லை. அடுத்த ஆறாவது கேள்வி, ஐரோப்பாவில் மக்கள் தொகை அதிகரித்ததால் ஏற்படும் முக்கிய விளைவுகள் என்ன? இதெல்லாம் என்னாச்சு, ஐரோப்பாவில் மக்கள் தொகை அதிகமாச்சு, அதனால அங்கே வறுமை வந்து அதிகமானது. அதன் காரணமாக அங்கே வாழ இயலாத மக்கள் என்ன பண்ணாங்க, புதிய இடங்களை தேடும் தேடல் தொடங்கின. புதிய இடங்கள். ஏழாவது கேள்வி, எந்த நாடுகள் புதிய கடல் வழி கண்டுபிடிப்பில் முக்கிய பங்கு வகித்தன? எதுன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல், ஸ்பெயின், அதுக்கப்புறம் தான் இங்கிலாந்து. போர்ச்சுகலும் ஸ்பெயினும் மிக முக்கியமான பங்கு வகித்தன இந்த புதிய நாடுகளை கண்டுபிடிப்பதற்கு. எடுத்துக்காட்டாக போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த இந்த பார்த்தோலோமியா டயஸ், அதுக்கப்புறம் வாஸ்கோடகாமா தான் இந்தியாவிற்கு வந்து வழியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, போர்ச்சுகீசியர்கள் முதலில் கண்டுபிடித்த தீவுகள் எவை? முதல்ல என்ன தீவுகளை கண்டுபிடிக்கணும்னா மெடோரியா, அசோர், கானரி, இந்த தீவுகளெல்லாம் வந்து போர்ச்சுகீசியர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்பதாவது கேள்வி, 1455ஆம் ஆண்டு போர்ச்சுகல் எந்த இடங்களை கண்டுபிடித்தது? எந்த இடங்களில் கண்டுபிடிக்குதுன்னா இந்த வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இந்த பகுதிகளில் வந்து எந்த இடங்களை வந்து கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செனிகல், காம்பியா இந்த பகுதிகளெல்லாம் வந்து போர்ச்சுகல் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த வெர்டி தீவு முனை, இது வந்து இந்த தென் அமெரிக்காவில் இருந்த ஒரு முனை தான் வந்து வெர்டி தீவு முனை. அதற்கு கிழக்கில் இருக்கிற நாடுகள்லாம் வந்து யாருக்கு சொந்தம்னா போர்ச்சுகலுக்கு சொந்தம். மேற்கில் கண்டுபிடிக்கிற நாடுகள்லாம் ஸ்பெயினுக்கு சொந்தம் அப்படின்ட்டு போப்பாணை ஒன்று வழங்கப்பட்டது. அப்போ இந்த பகுதிகளை எப்போ கண்டுபிடிச்சாங்க யார் அப்படின்னு போர்ச்சுகல் பார்த்தீங்கன்னா செனிகல் மற்றும் காம்பியா 1445 கண்டுபிடித்தார்கள். 10வது கேள்வி, 1460ஆம் ஆண்டில் நடந்த முக்கியமான நிகழ்வு என்ன? 1460 என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்றி மறைந்தார். யார் ஹென்ரினா இவர் தான் போர்ச்சுகீய இளவரசர். இவர் கடல் பயணங்களை புதிய நாடுகளை கண்டுபிடிப்பதற்காக தன்னுடைய நாட்டினரை ஊக்குவித்ததால் இவர் மாலுமி ஹென்றி என்று அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் தான் பார்த்தலோமியா டயஸ் நன்னம்பிக்கை முனையை அடைகிறாரு. அதுக்கப்புறம் வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கான வழியெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து 11வது கேள்வி, புதிய கடல் வழி கண்டுபிடிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தக வளர்ச்சி. அதுதான் வந்து புதிய கடல் வழி கண்டுபிடிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம். ஏன்னா இத்தாலிக்காரங்க மிக அதிகமான விலையை வந்து சந்தையில் நிர்ணயிக்கும் போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு புதிய வழியை கண்டுபிடிக்கணும். இந்த மார்க்கோ போலோவின் பயணக்குறிப்புகள்லாம் உதவியது. அதன் மூலமாக இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக வருகிறார்கள். வர்த்தக வளர்ச்சி தான் மிக முக்கியமானது. 12வது கேள்வி, போர்ச்சுகல் எந்த பொருளாதார நன்மையை அடைந்தது? எந்த பொருளாதார நன்மைகளை அடைந்ததுன்னா புதிய வர்த்தக சந்தைகளை உருவாக்கியது. புதிய வர்த்தக சந்தைகளை உருவாக்கியது யாரு? போர்ச்சுகல். 13வது கேள்வி, புதிய கடல்வழி கண்டுபிடிப்பில் போர்ச்சுகல் ஏன் முன்னணி நாடாக இருந்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா மாலுமி பயிற்சி பள்ளிகள். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஹென்றி என்ற இளவரசர் அந்த பயிற்சி வழங்குவதற்கான அந்த மாலுமி ஹென்றி பயிற்சி பள்ளியை ஏற்படுத்தியதால் வந்து புதிய கடல்வழி கண்டுபிடிப்பில் போர்ச்சுகல் ஒரு முன்னணி நாடாக இருந்தது. புதிய கண்டுபிடிப்புகளால் எந்த மாற்றம் ஏற்பட்டது? புதிய கண்டுபிடிப்புகளால் எந்த இதுனா பழைய வர்த்தக வழிகள் முடங்கின. எல்லாமே வந்து கடல் வழியை வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கான்ஸ்டாப்பின் நோண்டில் இது பண்ணனால அங்கே போகாமல் புதிய பாதை வழியாக இந்தியாவிற்கான வழியை கண்டுபிடித்தார்கள், இந்தியா போன்ற கீழே நாடுகளுக்கு. 15, போர்ச்சுகீசியர்களின் கடல் பயணத்தால் எந்த நாடு முதலில் பாதிக்கப்பட்டது? எந்த நாடு முதலில் பாதிக்கப்பட்டதுன்னா ஆப்பிரிக்கா நாடுகள் தான். ஃபஸ்ட்டு இந்த பார்த்தலோமியா டயஸ் இந்த ஆப்பிரிக்கா நாடுகளை தன் நன்னம்பிக்கை முனையை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்தியாவிற்கு வழியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ முதலில் பாதிக்கப்பட்ட நாடு ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா நாடுகளும் வந்து என்ன ஆகுது, போர்ச்சுகல், ஸ்பெயின், இங்கிலாந்து, பிரான்ஸ் இவங்களுடைய காலனி நாடுகளாக மாற்றப்படுகின்றன. நன்றி.